விஜயதசமி நாளை நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுவதை ஒட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அதர்மத்தை எதிர்த்து வெற்றி கொண்ட தர்ம நாளாக விஜயதசமி கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் துர்கா பூஜா, ராவணவதம் என்ற பெயரில் இந்த விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்று குறிப்பிட்டுள்ள அவர், எதிர்மறை எண்ணங்களையும் கோபத்தையும் வீழ்த்தும் ஒரு பண்டிகையாக இருந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த விழா நாட்டு மக்கள் மத்தியில் அன்பை விதைக்கும் வகையில் இருக்க வாழ்த்துவதாகவும் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் நவராத்திரி பண்டிகை அனைவருக்கும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் வளத்தையும் வெற்றியையும் கொண்டுவரட்டும் என குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று பல்வேறு தலைவர்களும் நவராத்திரியை ஒட்டி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பின்னர் செய்தியாளர்களிடம் விளக்கினார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை மூன்று சதவீதம் உயர்த்த அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக தெரிவித்தார். இதன் மூலம் நாற்பத்தி ஒன்பது லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் அறுபத்தி எட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் அவர் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், நாடு முழுவதும் ஐம்பத்தி ஏழு புதிய கேந்திர வித்யாலயா பள்ளிகளை திறக்க ஒப்புதல் வழங்கப்பட்டதாகவும் ஐந்தாயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மத்திய அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கப்படும் என்ற முடிவு நாடு முழுவதும் உள்ள விவசாய பெருமக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கும் என்று கூறியுள்ளார். இதேபோன்று பயிர் வகைகள் உற்பத்தியை சுயசார்பு திட்டத்தின் கீழ் அதிகரிக்க எடுக்கப்பட்டுள்ள முடிவு ஒரு சிறந்த முடிவு என்றும் பிரதமர் கூறியுள்ளார். ஐம்பத்தி ஏழு புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் நாடு முழுவதும் திறக்கப்படும் என்பது தரமான கல்வியை வளப்படுத்தும் என்றும் இதன் மூலம் மாணவர்களின் திறமைகள் மேம்படும் என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மத்திய அமைச்சரவை முடிவுகள் நாட்டு மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். மத்திய அரசு ஊழியர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு என்ற அறிவிப்பின் மூலம் நாற்பத்தி ஒன்பது லட்சம் ஊழியர்களும் அறுபத்தி எட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று நாடு முழுவதும் ஐம்பத்தி ஏழு புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு கல்வித்துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சுயசார்பு திட்டத்தின் மூலம் பயிர் வகைகளின் உற்பத்தியை பெருக்க எடுக்கப்பட்ட முடிவையும் எல் முருகன் வரவேற்றுள்ளார். மதுவிலக்கு அமலாக்கப் பணியில் சிறப்பாக செயல்பட்ட ஐந்து காவல்துறை பணியாளர்களுக்கு காந்தியடிகள் காவலர் விருது வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், விழுப்புரம் மண்டலம் மத்திய நுண்ணறிவு பிரிவு காவல் ஆய்வாளர் நடராஜன், விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் காவல் நிலையம் காவல் உதவி ஆய்வாளர் சத்யானந்தன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மணிகண்டன், கடலூர் மாவட்டம் புத்தூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நடராஜன், சேலம் மாவட்டம் மத்திய நுண்ணறிவு பிரிவு தலைமை காவலர் கண்ணன் ஆகியோருக்கு இந்த விருது வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் குடியரசு தின விழாவில் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்ட ஐந்து பேருக்கும் விருதுடன் பரிசுத் தொகையாக தலா நாற்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. கேரளாவில் கழிவுநீர் சுத்திகரிப்பு பணியில் ஈடுபட்டபோது விஷவாயு தாக்கி உயிரிழந்த தமிழர்கள் மூன்று பேரின் குடும்பங்களுக்கு தமிழக அரசு நிதியுதவி வழங்க பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழர்கள் மூன்று பேர் விஷவாயு தாக்கி உயிரிழந்த சம்பவம் மனவேதனை அளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற சம்பவங்களில் சிக்கி பலியாகும் கொடூரம் எப்போது ஓயும் என தெரியவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். தூய்மை பணியாளர்களுக்கு போதிய பாதுகாப்பை வழங்குவதில் மாநில அரசுகள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தும் ஒரு நபர் ஆணையத்தின் மீது தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi யின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னையில் நடைபெற்ற மருத்துவ முகாமை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், பிரதமரின் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து பேசிய அவர், இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசால் அமைக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையத்தின் மீது தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றார்.